Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் நாலாம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். The book of Genesis chapter thirty one verse twenty nine. உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யாக்கோபினுடைய ஸ்டோரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த யாக்கோபு ஏசாவினுடைய அந்த புத்திர சுவகாரத்தினுடைய அந்த முதல் ஆசிர்வாதங்களை தகப்பனிடத்திலிருந்து அவன் பெற்றுக்கொண்டவன் ஆனபடியினால் ஏசாவோடு கூட இருக்க முடியாதபடி அவனுடைய தாயார் தகப்பனார் சொன்னபடி அவன் லாபானுடைய வீட்டிற்கு அவன் வருகிறான். தன் தன்னுடைய மாமா வீடு. அங்கே வந்து அவன் அங்கே வேலை செய்கிறதை நாம் அறிகிறோம். அப்போ ராகேலுக்காக ஏழு வருஷம், அதுக்கப்புறமா லேயாள் அவன் திருமணம் பண்ணி அப்பா கொடுத்த உடனே திருப்பியும் ஏழு வருஷம் வேலை பார்க்கிறார். அதுக்கப்புறமா ஆறு வருஷம், கிட்டத்தட்ட இருபது வருஷம் இந்த லாபானுக்கு அவன் ஆடுகளை பராமரிக்கிறவனாக, லாபானுடைய ஆடுகளை மேய்த்து அதையெல்லாம் பராமரிக்கிற ஒரு வேலையை இந்த யாக்கோபு செய்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அவருக்கு இப்போ பிள்ளைங்க பிறந்துட்டாங்க, குடும்பம் பெருசாயிருச்சு. இப்போ அவர் திருப்பியும் தன்னுடைய தகப்பனுடைய வீட்டுக்கு போக வேண்டும் என்று தேவனாலே கட்டளை பெற்று அவர் புறப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா லாபானுக்கு தெரியாம அவர் புறப்படுகிறார். ஏன்னா இந்த லாபான் எப்படிப்பட்டவன் என்று பார்க்கும் பொழுது அவன் சொந்த அம்மாவுடைய பிரதரா இருந்தா கூட, ஒரு மாமனாரா இருந்தா கூட, அநேக காரியங்கள், அதாவது லா இந்த யாக்கோபை கொண்டு எவ்வளோ வேலை வாங்கியிருக்கிறார். இந்த யாக்கோபை தன்னுடைய ஒரு வேலைக்காரனை போல ட்ரீட் பண்ணி அவரே யாக்கோபே அந்த இடத்துல அநேக காரியங்களை அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்க முடிகிறது. பத்து முறை என்னுடைய சம்பளத்தை நீர் மாற்றினீர் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு தடவையும் நான் கொடுப்பேன்னு சொல்லுவார், ஆனால் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி ரொம்ப ஒரு யா லாபானுடைய கையில் யாக்கோபு ரொம்ப ஏமாற்றப்பட்டான். ஆனால் நமக்கெல்லாம் தெரியும் இந்த யாக்கோபு யாரை ஏமாற்றினார்? சொந்த அப்பாவையே ஏமாத்தினார். ஏசா நான் தான்ப்பா ஏசா அப்படின்னு சொல்லி யாக்கோபு என்ன செய்தார்? ஈசாக்கனுடைய ஆசீர்வாதம், ஈசா கிட்ட போய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். ஏசாவை ஏமாற்றுகிறான். அப்போ பாருங்க, அவன் அந்த காரியங்களெல்லாம் செய்து எங்கேயா போய் தப்பிச்சு கொள்ளலாம், ஆண்டவர் கூட இருக்கிறாரு. பிரியமானவர்களே, ஆண்டவர் கூட இருந்தாலும் ஆண்டவருடைய அழைப்பு நம்ம மேலே இருந்தாலும், தரிசனம் நம்ம மேலே இருந்தாலும், நம்ம தவறு செய்யும் பொழுது ஆண்டவர் அதற்கு உடந்தையாய் இருப்பது இல்லை. ஆமென், அல்லேலூயா. அதைத்தான் நம்ம யாக்கோபு ஸ்டோரியில பார்க்குறோம். ஆமா, யாக்கோபு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் தான். யாக்கோபை நான் சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன் என்றெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறது உண்மைதான். ஆனாலும் இந்த யாக்கோபு ஏமாற்றினார் பாருங்க, அதனுடைய விளைவு அவர் எங்க சந்திச்சாரு? இந்த லாபான் கிட்ட வந்து கரெக்டா மாட்டினார். பயங்கரமா ஏமாத்துறாரு. முதல்ல மனைவி விஷயத்துல ஏமாற்றப்பட்டார். ராகேல் தான் தன்னுடைய மனைவின்னு நினைச்சாரு, லேயாளை கொடுத்துட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கடினமா வேலை செய்கிறாரு. அவர் சொல்லும் போது அவர் சொல்லுகிறாரு, காலையிலெல்லாம் பயங்கரமான சூடு, பயங்கரமான வெப்பத்துல நான் வேலை செஞ்சேன், நைட்ல கூட அவ்வளோ குளிர் பனி, அதுலேயும் நான் வேலை செஞ்சேன். நான் வந்ததுக்கு முன்னால் உங்களுக்கு இருந்தது கொஞ்சம்தான் ஆடுகள், ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பெருகி எவ்வளோ பலுகி பெருகி விட்டது, என்னால் உனக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இன்னைக்கு என்ன விதைக்கிறோமோ, இன்னைக்கு நம்ம ஒருத்தரை இன்னைக்கு ஏமாத்துறோம், சரி நல்லா இருக்குது, ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க பிரியமானவர்களே, ஒரு நாள் நாம் ஏமாற்றப்படுவது நிச்சயம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். அது ஆண்டவருக்கு உகந்த, நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கலாம், ஊழியம் செய்யலாம். ஆண்டவர் நீதி உள்ள தேவன். ஹல்லேலூயா. அதனுடைய விளைவுகளை அவர் சந்திக்க நேரிட்டதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா ஆண்டவர் சொல்றார், சரி இனிமே நீ என்ன பண்ணு, உன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு நீ போ. அப்ப இந்த லாபானுக்கு தெரியாம, ஏன்னா லாபானுக்கு தெரிஞ்சா அவர் விடவே மாட்டார். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட ஒரு மெனிப்புலேட்டிவ் பர்சன். சிலர் பார்த்துருக்கீங்களா, ரொம்ப மெனிப்புலேட் பண்ணுவாங்க. நான் உன்னை விட்டுறேன், உனக்கு சம்பளத்தை நம்ம ச வேலையிலேருந்து நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்னால் உடனே, ஐயோ நீ இரு இரு, நீ இருந்தால் தான் எனக்கு எல்லாம், உனக்கு சம்பளத்தை ரைஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதிரி ஏமாற்ற வேலை செய்வாங்க. அந்த மாதிரி தான் இந்த லாபான். அப்போ யாக்கோபு பொறுத்து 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 பார்த்தார், இருபது வருஷம் ஆயிடுச்சு. அவரே சொல்றாரு, நான் உனக்காக இவ்வளோ உங்களுக்காக வேலை செஞ்சேன், உன்னுடைய ஆயுஸ் உன்னுடைய சம்பத்தெல்லாம் பெருக பண்ண, இனிமே நான் எப்போ என் குடும்பத்துக்காக வேலை செய்யறது அப்படின்னு அவர் சொல்றார். ஆனா அவருக்கு தெரியாம, லாபானுக்கு தெரியாம அவர் என்ன செய்யறாரு, அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் கூட்டிக் கொண்டு, அவருக்கு இருந்த ஆடுகள் மாடுகள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அவர் புறப்பட்டு அவர் வந்து விட்டார். ஆனா இந்த செய்தி லாபானுக்கு மூணு நாளுக்கு அப்புறமா தெரிவிக்கப்படுகிறது. ஏன்னா அவர் வேற ஒரு ஊருக்கு ஆடுகளை கொண்டு போனபடினால மூணு நாளுக்கு அப்புறமா அவருக்கு சொல்லப்படுகிறது, இந்த மாதிரி யாக்கோபு ஓடி போயிட்டான், யாக்கோபு என்னுடைய பிள்ளைங்களை பேர பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு அவன் ஓடி போயிட்டான். உடனே அப்ப லாபானுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
எவ்வளோ கோபம் இருந்திருக்கும்ல. அவ்வளோ கோபத்தோட இந்த லாபான் இந்த யாக்கோபை பிடிப்பதற்காக, சந்திப்பதற்காக, அதையெல்லாம் திருப்பி கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக அவர் மூர்க்க வெறியோடு அவர் வருகிறார். அப்ப நடந்தது என்ன தெரியுமா? இருபத்தி நாலாவது வசனம், அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையாயிரு. தேவன் லாபானுக்கு தரிசனமாகிறார். இந்த லாபானுக்கும் தேவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அந்த கர்த்தர் வந்து அவன் தூங்கும்போது கனவுல சொப்பனத்துல வந்து சொல்றாரு, நான் யா ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறேன். இந்த யாக்கோபுக்கு நீ எந்த தீமையும் செய்யக்கூடாது, நீ நன்மையை மட்டும்தான் பேசணுமே ஒழிய தீமை எதுவும் செய்யக்கூடாதுன்னு எச்சரிப்பு. நான் உன்னை எச்சரிக்கிறேன், வார்ன் you. யார் எச்சரிக்கிறா? மனிதன் அல்ல, தேவன் எச்சரிக்கிறார். பாருங்க பிரியமானவர்களே, அதை தான் இந்த லாபான் இந்த நம்ம இப்ப தியானிச்ச வசனத்துல அவர் சொல்றாரு. அவர் யாக்கோபை சந்திச்ச உடனே அவர் சொல்றாரு, இப்பொழுது உன் அதாவது உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, உங்களை என்ன வேணாலும் என்னால செய்ய முடியும், நீ இருக்கிறது வனாந்திரம், எங்களுடைய பூமி, உன்னைய நான் ஒரு நிமிஷத்துல அழிக்க முடியும், எல்லாத்தையும் உன்கிட்ட இருந்து பறித்து கொள்ள எனக்கு வல்லமை உண்டு, என்கிட்ட ஆட்கள் உண்டு, எனக்கு பலன் உண்டு, எனக்கு அதிகாரம் உண்டு, எனக்கு வல்லமை உண்டு உன்னை ஒன்றும் இல்லாம பண்றதுக்கு. ஆனா நான் ஏன் பண்ணல தெரியுமா? உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். உங்களுடைய தகப்பனுடைய தேவன் எனக்கு வந்தாருப்பா. நான் தூங்கும்போது ராத்திரியில கனவுல உங்க தேவன் வந்தாருப்பா, உங்க இயேசு சுவாமி வந்தாங்கப்பா. என்னை இவங்கிட்ட எதுவும் ஜாக்கிரதையா இரு, இவனை ஒன்றும் செஞ்சிடாத, இவனுக்கு தீமை எதுவும் நீ செய்யக்கூடாது, நன்மையை மட்டும்தான் பேசிட்டு பேசாம திரும்பி வந்துடணும் அப்படின்னு ஆண்டவரே எச்சரிச்சிட்டாரு. அதனால நான் உனக்கு ஒன்றும் செய்யலை. பிரியமானவர்களே, எவ்வளோ அருமையான ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அன்னைக்கு யாக்கோபை லாபானுடைய கைக்கு விலக்கி காப்பாற்றின அதே கர்த்தர் தான் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறார். ஆமேன். அதே ஆபிரகாமின் தேவன், அதே ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் தான் இன்னைக்கு நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் உங்களுக்கு அனுகூலமான துணையாய் இருக்கிறார். அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் நம்மளை பாதுகாப்பார். காட் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நம்மளை ஆண்டவர் பாதுகாப்பார். உங்களுக்கு விரோதமா எந்த லாபான் என்னென்ன கிரியைகளை செய்து கொண்டு இருந்தாலும், எந்தெந்த காரியங்களை உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் செய்ய அவர்களுக்கு திராணி இருந்தாலும், வல்லமை இருந்தாலும், அதிகாரம் இருந்தாலும், பணம் இருந்தாலும், எது இருந்தாலும் அவங்க உங்களை தொட முடியாது. ஏன் தெரியுமா? கர்த்தரே அவர்களை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம் நம்ம பேசாம நைட்ல படுத்து தூங்குறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நைட்ல சிலருக்கு ஆண்டவர் தூக்கமே வரவிடுகிறது இல்லை. நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா அநேக இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம்ல, ஆண்டவர் அநேக தெய்வ பிள்ளைகளுக்காக அநேகருடைய தூக்கத்தை கலைத்து ஆண்டவர் ஒரு சில காரியங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எப்படி படுத்து தூங்குறோம்? சுகமாய் படுத்து தூங்குகிறோம். நம்ம சமாதானத்தோடு நித்திரை பண்றோம். ஆண்டவர்கிட்ட சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே இவங்கெல்லாம் எனக்கு விரோதமா இருக்கிறாங்க, ஆண்டவரே இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஆண்டவர்கிட்ட மட்டும் ஒப்பு கொடுத்துட்டு நீங்க படுத்து தூங்குங்க. யார் நமக்கு விரோதமா பேசுறாங்களோ, யார் நமக்கு விரோதமா இருக்கிறாங்களோ, அவங்க தூக்கத்துல கர்த்தர் போய் அவர்களை எச்சரிக்க ஆண்டவரால முடியும். ஹல்லேலூயா. அன்னைக்கு லாபான் வந்து யாக்கோபிட்ட வந்து சொல்றான், இப்படி உன் தேவன் என்னை எச்சரித்ததுனால நான் உன்னை விட்டுறேன். இன்னைக்கு ஒருவேளை நமக்கு விரோதமா இருக்கிற லாபான்கள் நம்ம கிட்ட வந்து சொல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி நீ ஆராதிக்கிற தெய்வம் இந்த இயேசு எனக்கு நேத்து கனவுல வந்தாரு, உன்னை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, உனக்கு எந்த கெடுதியும் உனக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம கிட்ட வந்து சொல்றவங்க குறைவா இருக்கலாம். ஆனா நிச்சயமா இது நடக்கதான் செய்து பிரியமானவர்களே. எத்தனை பேர் நம்மளுக்கு விரோதமா எழும்புகிறார்கள். அவர்களுடைய மூர்க்கங்களையும் வெறித்தனங்களையும் கோபத்தையும் நம்ம பார்க்கும்போது, ஐயோ நம்ம என்ன செய்வோம், எப்படி இவங்களெல்லாம் நம்ம தப்ப முடியும், இவங்களுக்கு இவ்வளோ பலன் இருக்குதே, இவங்களுக்கு முன்னாலெல்லாம் நம்மளால நிக்க முடியாதே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா நம்ம தேவ சமூகத்துல இருக்கும்போது, கர்த்தர் காட்டின வழியில நம்ம அமைதியா நடந்து போகும்போது தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறார். யாருக்கும் உங்க யாரும் உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாதபடி, உங்களை தொடாதபடி, உங்களை எந்த விதத்திலையும் உங்களை அச்சுறுத்தாதபடி, பயமுறுத்தாதபடி ஆண்டவர் அவர்களை சந்திக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இதனால தேவன் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்னு இருபத்தி ஒன்பது, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?